ஏற்பாடுகளாக பிரம்மாண்ட ஆர்ச் அமைத்து செங்கரும்புகள் கட்டி இந்த பகுதி விழாக்கோலம் பூண்டிருந்தது. நேற்று இரவு நடைபெற்ற இந்த தோரணம் அமைக்கும் பணி சிறப்பாக நடைபெற்ற நிலையில் திடீரென இந்த விழாவானது சமத்துவ பொங்கா சமத்துவ பொங்கல் விழா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திடீரென ஒத்தி வைக்கப்பட்டுள்ளது. அந்த பகுதியை இப்போது பார்க்கிறோம். திடீரென ஒத்தி வைக்கப்பட்ட சமத்துவ பொங்கல் விழா இப்போது அதை பார்த்து வருகிறோம். கும்பகோணம் மாநகரில் சமத்துவ பொங்கல் விழா இன்று கொண்டாடப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. அதற்காக பிரம்மாண்ட ஆர்ச் அலங்காரங்கள் நம் கண்முன்னே இதம் பார்த்து கொண்டிருக்கிறோம். செங்கரும்புகள், நீண்ட நெடிய செங்கரும்புகள் கட்டப்பட்டு அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. மாக்கோலம் வரையப்பட்டிருந்தது. இங்கு பானைகள் தயார் நிலையில் இருந்தது. பொங்கல் இங்கு மாமன்ற உறுப்பினர்கள் பொங்கல் வைப்பதாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. தற்போது இந்த சமத்துவ பொங்கல் விழா திடீரென ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அந்த காரணத்தை நாம் இப்போது கேட்க இருக்கிறோம். நாகேஸ்வரர் சன்னதி தெரு பிரம்மாண்டமாய் அழகுபடுத்தப்பட்டு தற்போ தற்போது தற்போது இந்த சமத்துவ பொங்கல் விழா ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. ஏன் சார் சமத்துவ பொங்கல் விழா இன்னைக்கு கொண்டாடல?
வார்த்தைகளை
லைவ்ல போயிட்டு இருக்கு. எதுக்கு விழாவுக்கு வந்தீங்க, திரும்பி போறீங்களே?
உயர்நிலை செயற்திட்ட குழு எல்ஜியில் எல்ஜி அவர்களின் வரவை ஒட்டி பொங்கல் விழா மாற்று தேதியில் நடத்தலாம் என்று ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
ஓகே, தற்போது திமுக பிரமுகர் தெரிவித்ததை நாம் கேட்டோம். எல்ஜி அவர்களுடைய மறைவை ஒட்டி இந்த விழாவானது ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. வந்த திமுக பிரமுகர்கள் திரும்பி செல்கின்றனர். இந்த விழாவானது ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. எத்தனாம் தேதிக்கு சார் இந்த ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு?
மாநகர செயலாளர் தேதி சொன்னோன்னா அடுத்த வாரம்.
இன்னும் ஒத்தி வைக்கப்பட்டதற்கான காரணம் சார்?
மொழிப்போர் தியாகி முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஐயா எல்ஜி அவர்கள் இயற்கை எழுதினார். அவருடைய மறைவுக்கு சேனலாக தலைமையிலேருந்து ஒத்தி வைக்க சொன்னாங்க நிகழ்ச்சியை. இன்னொரு நாள்.
அலங்காரங்கள் செய்யப்பட்டு தற்போது இந்த விழாவானது ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இங்கே கும்பகோணம் மாமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடுவதாக அறிவிக்கப்பட்டது. ஆனால் இந்த விழாவானது தற்போது ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. நாகேஸ்வரர் சன்னதி பிரம்மாண்டமாய் அலங்கரிக்கப்பட்டு விழா கோலம் போன்றிருந்தது. திமுக கொடிகள் கட்டப்பட்டிருந்தது.
திமுகவின் மூத்த முன்னோடி எல்ஜி அவர்கள் மறைவை ஒட்டி இந்த விழாவானது தற்போது ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இங்கு அலங்காரம் செய்யப்பட்டு இந்த பகுதியில் விழா கோலம் கொண்டிருந்த நிலையில் நாற்காலிகள் மற்றும் பொருட்கள் அகற்றப்பட்டு வருகிறது. ஏற்பாடு செய்யப்பட்ட சமத்துவ பொங்கல் விழா நடைபெற இருந்த பகுதி பொங்கல் வைக்கும் பானைகளுக்கு தீ மூட்டுவதற்காக இலகுவாக எரியக்கூடிய பொருட்கள் இங்கு கொண்டு வந்து சேர்க்கப்பட்டது. தற்போது இவை எடுக்கப்பட்டு வருகிறது. விறகுகள் அனைத்தும் எடுக்கப்பட்டு வருகிறது. இந்த பகுதியில் பாதுகாப்பிற்காக காவல்துறையினரும் வரவழைக்கப்பட்டிருந்தனர். இந்த விழாவானது தற்போது ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. சமத்துவ பொங்கல் விழா வைத்து கொண்டாடப்படுகிறதற்காக ஏற்பாடு செய்யப்பட்ட மேடை தற்போது பிரிக்கப்படுகிறது. சமத்துவ பொங்கல் விழா கும்பகோணம் மாநகரில் நாகேஸ்வரர் வீதியில் நடைபெறுவதாக இருந்து மேடைகள் அமைக்கப்பட்டது. அவை தற்போது பிரிக்கப்பட்டு வருகிறது. கும்பகோணம் மாநகரில் திமுக சார்பில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்படுவதாக அறிவிக்கப்பட்ட கும்பகோணம் நாகேஸ்வரர் வீதியில் தற்போது இந்த விழா ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்புக்காக இந்த பகுதியில் போலீசார் காத்துள்ளனர். இந்த நிலையில் திமுக மூத்த நிர்வாகி எல்ஜி அவர்கள் மறைவையொட்டி இந்த விழா ஒத்திவைக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கும்பகோணம் மாநகரில் உள்ள நாற்பத்தி எட்டு வார்டுகளிலும் உள்ள மாமன்ற உறுப்பினர்கள் ஒன்று சேர்ந்து இன்று கொண்டாடுவதாக அறிவிக்கப்பட்ட சமத்துவ பொங்கல் விழாவானது தற்போது ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அந்த பகுதியை நாம் பார்த்து வருகிறோம். பாதுகாப்பிற்காக கும்பகோணம் மாநகரில் தற்போது ஒத்தி வைக்கப்பட்ட சமத்துவ பொங்கல் விழா. அந்த குரூப்பில் பாருங்கள், லைவ்.
கோயில் குரூப்பில் இருக்கீங்களா? என்ன இருக்கீங்க? இங்கே ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணிக்காக நின்றனர். தற்போது இந்த விழா ஒத்திவைக்கப்பட்டது அறிந்து அவர்கள் தகவல்களில் இருக்கீங்களா? செய்தி தகவல் வாட்ஸ்அப்புங்க. கும்பகோணம் மாநகரில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்படுவதாக அறிவிக்கப்பட்டது. தற்போது இந்த விழாவானது ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இங்கே போலீஸ் மற்றும் ஹோம்கார்டு ஆகியோர் இந்த பகுதிக்கு வந்துள்ளனர், பாதுகாப்பிற்காக வந்துள்ளனர். திடீரென இந்த விழா ஒத்திவைக்கப்பட்டது அவர்களுக்கும் கூட தெரியாத ஒரு செய்திதான். சரவணன், அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க, ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. தற்போது இந்த விழாவானது ஒத்திவைக்கப்பட்டது குறித்து காவல்துறை ஆய்வாளர் அவர்கள் நேரில் கேட்டு அறிந்து வருகிறார். கும்பகோணம் நாகேஸ்வரர் சன்னதி தெருவில் இன்றைய தினம் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. அதுக்கான முன்னேற்பாடுகள் பிரம்மாண்டமாய் செய்யப்பட்டு தற்போது இந்த விழாவானது ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. கழகத்தின் மூத்த முன்னோடி இறந்ததால் இந்த விழா ஒத்திவைக்கப்பட்டதாக திமுக நிர்வாகிகள் அறிவித்தனர். இதெல்லாம் ஒத்திவைக்கப்பட்டது குறித்து காவல்துறையினர் கேட்டறிந்து வருகின்றனர். லைவ் போட்டிருக்க பாருங்க, லைவ் போட்டிருக்க பாருங்க. பிரம்மாண்டமாக ஏற்பாடு செய்யப்பட்ட சமத்துவ பொங்கல் விழாவானது தற்போது ஒத்திவைக்கப்பட்டது. கரும்புகள் அழகாக இங்கே காட்சிப்படுத்தப்பட்டு விழா கோலம் பூண்டது நாகேஸ்வரர் கோயில் சன்னதி பகுதி.
கும்பகோணம் மாநகரில் திமுக சார்பில் இன்றைய தினம் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்படுவதாக அறிவிக்கப்பட்டு இந்த பகுதி விழா கோலம் பூண்டது. கும்பகோணம் நாகேஸ்வரர் கோவில் சன்னதி பகுதியில் திரண்ட ஏராளமான திமுகவினர் இன்றைய தினம் ஒத்திவைக்கப்பட்டதை அறிந்து திரும்பினர். இன்றைய தினம் கட்சியின் மூத்த முன்னோடி எல்ஜி அவர்கள் மறைவை ஒட்டி இந்த விழா ஒத்திவைக்கப்படுவதாக கட்சியின் நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர். தற்போது இந்த பகுதிக்கு போலீசார் வந்துள்ளனர். விழா ஒத்திவைக்கப்பட்டதை அறிந்து இங்கு பாதுகாப்புக்காக வந்த போலீசார் மாற்று இடத்திற்கு செல்ல ஆலோசித்து வருகின்றனர். காவல் ஆய்வாளர் மற்றும் உதவி ஆய்வாளர் உள்ளிட்ட ஏராளமானோர் இங்கு வந்து இந்த பகுதியில் பார்வையிட்டு வருகின்றனர். இந்த விழாவானது தற்போது ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இந்த பகுதி விழா கோலம் பூண்டிருந்தது. அலங்கரிக்கப்பட்ட இந்த சாலையை பார்க்கிறோம். வண்ண கோலங்கள் படைத்து அவர்கிட்ட காமி, குட்டிகிட்ட காமி, என்ன
ஏன் சின்னதா வருது?
தட்டுங்க, இந்த இடத்துல இப்படி தட்டுங்க, பெருசாக வரும். கொண்டாங்க காமி. கும்பகோணம் மாநகரில் சமத்துவ பொங்கல் விழா ஒத்திவைக்கப்பட்டதை குறித்த செய்தியை நாம் இப்போது பார்த்தோம். அந்த பகுதியில் நாம் தற்போது காத்துள்ளோம். ஏராளமானோர் வந்த வண்ணம் உள்ளனர், வந்து சென்று வருகின்றனர். அலங்கரிக்கப்பட்ட இடத்தை ஏராளமானோர் பார்வையிட்டு வருகின்றனர். இது கும்பகோணம் மாநகர் நாகேஸ்வரர் கோவில் சன்னதி பகுதி. நேற்று இரவு நீண்ட நேரம் அலங்கரிக்கப்பட்ட வளைவு நுழைவு வாயில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடுவதற்காக இந்த பகுதி விழா கோலம் பூண்டது. தற்போது திமுக மூத்த முன்னோடி மறைவை ஒட்டி ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இந்த பகுதியில் பாதுகாப்பிற்காக வந்த போலீசார் தற்போது நிலையம் திரும்புகின்றனர்.
சார் சார் என்ன சார் விழா ஒத்தி வைக்கப்பட்டதா?
ஒரு பத்து வருஷம் வந்தேன்.
சரி சார், அடுத்த நிகழ்ச்சி எதாவது இருக்கா சார் டைமில்?
நீங்கள்
வேறு ஏதாவது விழாக்கள் உண்டா சார்?
லோக்கலில் பார்த்து வேண்டாம். லோக்கல் இன்னைக்கு சண்டே எல்லாம் இன்னைக்கு சண்டேல கோயிலெலாம் கூட்டமாக இருக்குது.
ஆ சார்,
கடை தெருப்புல பார்த்து வேண்டியதான். வாங்க போகிறோம்.
ஓகே.
ம்
ஒரு ரெண்டு நிமிஷம் உட்காருங்க.
முருகன் மாடல் இருக்கும், அதையும் வாங்கி உங்களுக்கு அனுப்புகிறேன். ம் நம்ம ஆஃபீஸ் அது.
லைவ் லைவ் போயிட்டுருக்கேன். லைவ். கட்சியினுடைய மூத்த முன்னோடிகள் இந்த பகுதிக்கு வருகை தந்துள்ளனர். விழா ஒத்தி வைக்கிறது, இன்றைய சமத்துவ பொங்கல் விழா ஒத்தி வைக்கிறது ஒத்தி வைப்பு குறித்து தற்போது அறிந்து செல்கின்றனர். இங்கே சேமித்து வைக்கப்பட்ட விறகுகள் தற்போது எடுக்கப்பட்டு வருகிறது. இது கும்பகோணம் மாநகர் பகுதி.